இலங்கையின் முதலாவது இயற்கை வாயு மின்னுற்பத்தி நிலையம் அண்மையில் எங்கு திறந்து வைக்கப்பட்டது? விடை கெரவலப்பிட்டிய. இலங்கையின் முதலாவது இயற்கை வாயு மின்னுற்பத்தி நிலையமான சொபாதனவி அண்மையில் கெரவலப்பிட்டியவில் திறந்து வைக்கப்பட்டது. இவ் மின்னுற்பத்தி நிலையம் ஊடாக 350 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. அண்மையில் வியட்நாமை தாக்கிய சூறாவளியின் பெயரென்ன? விடை யாகி சூறாவளி. இவ்வாண்டின் மிகவும் சக்தி வாய்ந்த சூறாவளியாக கருதப்பட்ட யாகி சூறாவளி அண்மையில் வியட்நாமை தாக்கியது. மேலும் இச்சூறாவளியானது அண்மையில் சீனா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளிலும் தாக்கம் செலுத்தியது. உலக கால்பந்து வரலாற்றில் 900 கோல்களை அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளவர் யார்? விடை கிறிஸ்டியானோ ரொனால்டோ. போர்ச்சுகல் வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ உலகில் 900 கோல்களை அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். மேலும் அண்மையில் யூடியூப் தளத்தில் வேகமாக 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை பெற்று சாதனை படைத்துள்ளார்.
2024 பாரிஸ் பராலிம்பிக் போட்டிகளில் ஈட்டி எறிதலில் வெள்ளிப் பதக்கம் வென்ற இலங்கை வீரர் யார்?
விடை துலான் கொடித்துவக்கு. இவ்வாண்டு பிரான்சின் பாரிஸ் நகரில் நடைபெற்ற பராலிம்பிக் போட்டியில் இலங்கை வீரர் துலான் கொடித்துவக்கு ஈட்டி எறிதலில் வெள்ளிப் பதக்கத்தை பெற்றுக்கொண்டார். 2024 பரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் முதலிடம் பிடித்த நாடு எது? விடை சீனா. 2024 பரா ஒலிம்பிக் போட்டிகளில் 94 தங்கம், 76 வெள்ளி, 50 வெண்கலம் உள்ளடங்கலாக 220 பதக்கங்களை வென்ற சீனா முதலிடத்தையும், 49 தங்கம், 44 வெள்ளி, 31 வெண்கலம் உள்ளடங்கலாக 124 பதக்கங்களை வென்ற பிரித்தானியா இரண்டாம் இடத்தையும், 36 தங்கம், 42 வெள்ளி, 27 வெண்கலம் உள்ளடங்கலாக 105 பதக்கங்களை பெற்ற அமெரிக்கா மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டது. இலங்கை 75வது இடத்தினை பிடித்துள்ளது.
அண்மையில் மரணமடைந்த உலகின் மிக வயதான பூனையான ரோசி எந்த நாட்டைச் சேர்ந்தது?
விடை இங்கிலாந்து. உலகின் மிக வயதான பூனையான ரோசி அண்மையில் தனது 33வது வயதில் உயிரிழந்தது. இது மனித வாழ்வோடு ஒப்பிடும்போது 152 ஆண்டுகளாகும். 2024 ஓகஸ்ட் மாதத்தின் ஐசிசியின் ஆடவருக்கான சிறந்த கிரிக்கெட் வீரராக தெரிவு செய்யப்பட்ட இலங்கை வீரர் யார்? விடை துனித் வெல்லலகே. 2024ஆம் ஆண்டின் ஓகஸ்ட் மாதத்தின் ஐசிசியின் ஆடவருக்கான சிறந்த கிரிக்கெட் வீரராக இலங்கையின் துனித் வெல்லாலகே தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன், மகளிருக்கான சிறந்த கிரிக்கெட் வீராங்கனையாக இலங்கையின் கர்சிதா சமரவிக்ரம தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
அந்தமான் நிக்கோபார் தீவின் தலைநகரின் பெயர் எவ்வாறு மாற்றம் பெற்றுள்ளது? விடை ஸ்ரீ விஜயபுர. அந்தமான் நிக்கோபார் தீவின் தலைநகரான போர்ட் பிளேரின் என்ற பெயர் தற்பொழுது ஸ்ரீ விஜயபுர என மாற்றப்பட்டுள்ளது.
20 வயதுக்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் 2024இல் 800 மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இலங்கை வீரர் யார்? விடை சவிந்து அவிஸ்க. அண்மையில் இந்தியாவின் சென்னையில் நடைபெற்ற 20 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இலங்கை வீரர் சவிந்து அவிஸ்க 800 மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றார். இவ்வாண்டுக்கான தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இலங்கை 9 தங்கம், 9 வெள்ளி மற்றும் 17 வெண்கலம் உள்ளடங்கலாக 35 பதக்கங்களை பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்து கொண்டது. சர்வதேச எழுத்தறிவு தினம் எப்போது அனுஷ்டிக்கப்படுகின்றது? விடை செப்டம்பர் 8. ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் 8ஆம் திகதி சர்வதேச எழுத்தறிவு தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இவ்வாண்டுக்கான கருப்பொருள் பன்மொழிக் கல்வியை ஊக்குவித்தல், பரஸ்பர புரிதல் மற்றும் அமைதிக்கான எழுத்தறிவு என்று அமைகின்றது.